சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ஈஸ்வரி பார்த்தா தலையில கட்டெல்லாம் போட்டுட்டு காலில் கட்டெல்லாம் போட்டுட்டு படுத்து கிடக்கவும் சேது பார்த்துட்டு என்ன சின்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சேது கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இல்லை சேது, பாத்ரூம் போயிட்டு வர வழியில கால் வலிக்கு கீழே விழுந்துட்டேன். வந்துட்டு இருக்கும்போது வழியில தண்ணிலாம் எதுவுமே இல்லை. வரும்போது வழியில பார்த்தா அங்கே ஏதோ தண்ணி கொட்டி கிடந்திருக்கும் போல, நான் அதை கவனிக்கவே இல்லை, அதான் கால் வலிக்கு கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ஈஸ்வரி சொல்லும், சரி சின்னம்மா இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. காலு தான் ரொம்ப வலிக்குது சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போதான் டாக்டர் வராங்க. கொஞ்சம் காலில் சுளுக்கு மாதிரி இருக்கு, அதே மாதிரி கொஞ்சம் நடக்கவும் கூடாது, ஒரு 2-3 நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொல்லவும் சரிங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பேசிக்கிட்டு இருக்கையில அப்போதான் பார்த்தா ஈஸ்வரி கேட்குது, என்ன சேது நீ குழந்தையெல்லாம் பாத்தியா, ஸ்கேன் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இல்லை சின்னம்மா ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் குழந்தைய பார்க்கறதுக்குள்ள உங்களுக்கு இந்த மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்னு வந்துட்டு நர்ஸு சொன்னாங்க, அதனால தான் சின்னம்மா நான் இங்கே வந்துட்டேன், அங்கே மோகனா சின்னம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சரிப்பா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தா மோகனா ஒரே பதட்டத்தோடயே வெளியில உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே டாக்டர் பார்த்தா தமிழுக்கு ஸ்கேன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணி முடிச்சதும் சரிம்மா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் மோகனா டாக்டர் எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போதான் பார்த்தா டாக்டர் கிட்டக்கா உண்மையை சொல்றதுக்காண்டி டாக்டர் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பேச வரையில டாக்டர் பார்த்தா பழைய ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் கேட்குறாங்க. தமிழும் பழைய ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுக்கவும் அந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்தா டாக்டர் வந்துட்டு இதில் உங்களுக்கு இப்போ 5வது மாதம் நடக்கிற மாதிரி போட்டிருக்கு, ஆனால் உங்களை பார்த்தா 5வது மாதம் நடக்கிற மாதிரி தெரியலையே, உங்கள் வயிற்றுல 2 மாதத்துக்கான குழந்தை தானே இருக்குது, இது யார் கொடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட், இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை ரொம்ப தப்பாகவே இருக்க, உங்கள் வயிற்றுல வளர்றது இப்போ 2 மாதம் கரு தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் இங்கே தமிழும் மோகனாவும் பார்த்தா என்ன டாக்டர் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவும் தமிழும் ஒரே மாதிரி அதிர்ச்சியாக கேட்கவும் என்ன ஒரே மாதிரி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. நீங்கள் 5வது மாதம் அப்படின்னு சொல்லி தானே ஸ்கேனுக்கு வந்திருக்கிறீங்க, ஸ்கேன் ரிப்போர்ட்டும் பார்த்தா அப்படி தான் இருக்குது, ஆனால் இது 3வது மாதம் ஸ்கேனுக்கு தான் வந்த மாதிரி இருக்குது, ஆனால் என்னென்னா உங்கள் வயிற்றுல இப்போ 5வது மாதத்துக்கான குழந்தை வச்சு எதுவுமே இல்லை, 2 மாதத்துக்கான குழந்தை வளர்ச்சி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னது. இதை கேட்டதும் பார்த்தா சந்தோஷத்தில் தமிழ் இங்கே கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கவும் மோகனாவும் கேட்டுட்டு சந்தோஷத்தில் கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு. என்ன 2 பேரும் ஒரே மாதிரி உணர்ச்சி வசப்பட்டுட்டு இருக்கிறீங்க, இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும் டாக்டர் உண்மையிலேயே என் மருமக தமிழ்ச்செல்வி வயிற்றுல 2 மாதத்துக்கான கரு வளர்ந்துக்கிட்டு இருக்கா, அப்படின்னு சொல்லி மோகனா கேட்டதும், ஆமாங்க அவங்க வயிற்றுல 2 மாதத்துக்கான கரு வளர்ச்சி இருக்குது, பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப வீக்காகவே இருக்கிறாங்க, அதே மாதிரி குழந்தையும் வீக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, பார்த்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா மோகனாவுக்கு தமிழுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே தமிழும் பார்த்தா டாக்டர் உண்மையிலேயே என் வயிற்றுல குழந்தை இருக்கா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும். அட ஆமாம்மா, நீ இப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயமே தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஆமாம் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழை பார்த்தா நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதுக்கு முன்னாடி டாக்டர் சாந்தலட்சுமி என்னுடைய ஃபேமிலி டாக்டர் தான், அவங்க தான் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் எங்களுக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அப்போ தான் பார்த்தா டாக்டர் இப்படியெல்லாம் பண்ணவே கூடாதே, தப்பு தான், சரி ஏதோ கடவுள் புண்ணியத்தில் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, 2 மாதத்துக்கான குழந்தை வயிற்றுல இருக்குது, பார்த்துக்கோங்க, பார்த்து கவனமாக இருங்க, கரெக்டாக நேரா நேரத்துக்கு இந்த மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாங்க. இதை வாங்கிட்டு பார்த்தா மோகனாவும் தமிழும் பார்த்தா சேதுவை பார்க்கறதுக்காண்டி வராங்க. சேதுக்கிட்டக்க வேகமாக போய் தமிழ் சேதுவை கட்டி பிடிக்கவும், என்ன தமிழ் என்னாச்சு, குழந்தையெல்லாம் நல்லா இருக்கா, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். இல்லை மாமா குழந்தை ரொம்ப நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுதுகிட்டே சொல்லவும், அப்பாடா நான் தான் எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு நினச்சேன், பார்க்க முடியாமல் போயிடுச்சு, அப்புறம் ஏன் தமிழ் அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சேது கேட்கும். அப்போதான் மோகனா, இல்லை சேது அவள் சந்தோஷத்தில் அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.